சினிமா பாட்டு ஞாபகத்துக்கு வருது. வடுகப்பட்டிக்கு வலது பக்கம் பாரு, வளைஞ்சு வளைஞ்சு ஓடுது ஆறுன்னு. அது ரொம்ப பழைய பாட்டு. இப்ப வெங்கடேஸ்வரன் சினிமா எடுத்தாருன்னா வளையப்பட்டிக்கு இடது பக்கம் பாரு, தெப்பக்குளம் எல்லாம் நிறைஞ்சிருக்குது நீரு. மனசும் உடம்பு குளு குளுன்னு இருக்கு. உடம்பு குளு குளுன்னு இருக்கிறதுக்கு காரணம் நல்ல தண்ணி, ஜிலு ஜிலுன்னு காத்து. வளையப்பட்டி மனுஷங்க மட்டுமில்ல, வளையப்பட்டி காத்தும் ரொம்ப சுத்தமா இருக்கு. மனசு குளு குளுன்னு ஏன் இருக்குன்னா, இவ்வளவு பேர் கட்சியில பிஜேபியில சேர்ந்து, அது கொஞ்ச நாளைக்கு முன்னால நீங்க ஓட்டு போட்ட தலைவர் மதிசேகரே பிஜேபியில சேருகிறார் என்றால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. அதற்கு சிறப்பா ஏற்பாடு செய்திருக்கிற தலைவர், ஒன்றியத்தினுடைய தலைவர் ஜெயக்குமார் அவர்களே, மாவட்டத்தினுடைய தலைவர் மகா சுசீந்திரன் அவர்களே, இந்த முன்னால புராண கதைகள் அரசாங்க கதைகள்லாம் சொல்லுவாங்க, திரிபுவன சக்கரவர்த்தி அப்படின்னு. அது மாதிரி எங்களுக்கு ஒரு திருப்புவன சக்கரவர்த்தி கிடைச்சிருக்காரு, தமிழ் சங்கு. அது மாதிரி வெங்கடேஸ்வரன் வந்திருக்காரு, பாஸ்கரன் இருக்காரு. இவங்க எல்லாருக்கும் எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இந்த கிராமத்தினுடைய ஊராட்சியினுடைய துணைத் தலைவர் தம்பி மதிசேகர் அவருடைய தலைமையில ஏராளமான இளைஞர்கள், சகோதரிகள் நீங்க பிஜேபியில இணைந்திருப்பது என்பது ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்கு நரேந்திர மோடி அவருடைய ஆசீர்வாதம் உண்டு. பிஜேபியில இணைந்த காரணத்தால் உங்களுக்கு பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய ஆசீர்வாதம் உண்டு. பல பேர் சொல்லுவாங்க, பிஜேபி தமிழ்நாட்டுல எப்ப சார் ஆட்சிக்கு வரப்போகுதுன்னு கேட்பாங்க. நான் கேட்பேன், பிஜேபி எப்ப புதுசா ஆட்சிக்கு வரப்போகுதுன்னு கேட்காதீங்க. பிஜேபி தமிழ்நாட்டுல எப்போ இழந்த ஆட்சியை மீட்க போகுதுன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லு. இழந்த ஆட்சியை பிஜேபி தமிழ்நாட்டுல மீட்க போகிறது என்றால் இதற்கு முன்னால நீங்க எப்ப ஆட்சியில இருந்தீங்க மீட்கிறதுக்குன்னு ஒரு சந்தேகம் வருமா இல்லையா? வரும். தமிழ்நாட்டுல பிஜேபி தான் ஆட்சியில இருந்தது. அப்போ அதுக்கு பிஜேபின்னு பேர் இல்லை. பிஜேபின்னு பேர் இல்லாமலே பிஜேபி ஆட்சி இருந்துச்சு. அது எப்ப அப்படி இருந்துச்சு? பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் ஆட்சி பிஜேபி ஆட்சி தான். வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆட்சி பிஜேபி ஆட்சி தான். திருமலை நாயக்கருடைய ஆட்சி பிஜேபி ஆட்சி தான். மருது சகோதரருடைய ஆட்சி பிஜேபி ஆட்சி இல்லையா? ஆட்சி தான். எப்போ தர்மத்தின் அடிப்படையில் ஆட்சி நடைபெறுகிறதோ, இந்த தேசத்தினுடைய தர்மம், பண்பாடு, பாரம்பரியத்தின் அடிப்படையில் ஆட்சி நடைபெறுகிறதோ அந்த ஆட்சி எல்லாமே பிஜேபி ஆட்சி. அப்ப நான் சொன்ன அத்தனை பேருடைய ஆட்சி பிஜேபி ஆட்சி. அதை இழந்து விட்டோம். அதை மீட்பதற்கு, ஜனநாயக பூர்வமாக மீட்பதற்கு, முன்னால மீட்கிறது ஈஸி, படம் திரட்டி சண்டை போட்டு சிவாஜி மகாராஜா மாதிரி ஆட்சியை மீட்கலாம். இப்ப அப்படி இல்லை.
இன்னைக்கு ஜனநாயகத்துல நாமெல்லாம் அணிதிரண்டு ஒரு கட்சியா நின்று தேர்தலை சந்திச்சு இந்த அதர்மத்தின் பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் தோக்கடிச்சு மறுபடியும் நம்ம தர்மத்தின் ஆட்சியை கொண்டு வர்றதுதான் பிஜேபியினுடைய ஆட்சி. அதனால தமிழ்நாட்டுல புதுசா ஏதோ பிஜேபி ஆட்சிக்கு வரவில்லை, ஏற்கனவே இழந்த ஆட்சியை பிடிக்க தயாரா இருக்கிறோம். அதற்கு இந்த வளையப்பட்டியும் இன்று முழு முயற்சியாக இழந்த ஆட்சியை பிடிப்பதற்கு வந்திருக்கிறார். பாருங்க, ஆண்கள் ஒரு பத்து பன்னெண்டு பேர் வந்திருக்காங்கன்னா சகோதரிகளும் தாய்மார்களும் இங்க ஐம்பது அறுபது பேர் இருக்கீங்க, நூற்று கணக்குல இருக்கீங்க. அந்த அளவு ஆர்வம். அதனால இது நிச்சயமாக நாம வெற்றி பெற போறோம். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி இந்த தொகுதி உட்பட வெற்றி பெற போகிறது என்பதற்கான அடையாளம் நமக்கு துவங்கி இருக்கு. நாம ஒன்று ரெண்டு விஷயத்தை மாத்திரம் தெரிஞ்சுக்கிட்டா போதும். முதல் நாளே நிறைய பாடம் நடத்தக்கூடாது. இப்ப நான் இங்க முன்னால இருக்கிற அம்மா அம்மாருக்கெல்லாம் கேள்வி கேட்கிறேன். நீங்க கேள்விக்கு பதில் சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்டு பரிசு. யாரு பதில் சொல்றீங்களோ ஒரு லட்டு பரிசு. சொல்லமா? இன்னைக்கு நாமெல்லாம் இந்த கட்சியில சேர்ந்திருக்கோமே, இந்த கட்சிக்கு என்ன பேரு யார் சொல்லுவா? சொன்னீங்கன்னா லட்டு உண்டு. யார் சொல்லுவா? என்ன கட்சி, கட்சி பேர் என்ன? லட்டை காமிச்சு கேக்குறேன். பாட்டி பதில் சொல்லு. லட்டு வேணுமா வேண்டாமா? இந்த கட்சிக்கு பேர் என்ன? சத்தமா சொல்லு. கட்சி பேர் சொல்லு. பாப்பா சொல்லு. ஆ, யார் சொன்னா பிஜேபி? கை தூக்கு பார்க்கலாம். ஆ, வாங்க, இங்க வாங்க, வாங்க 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 வாங்க, சீக்கிரம் வாங்க. பொதுச் செயலாளர் வந்து லட்டு கொடுத்தாருன்னு சொல்லணும். மேல மேல. பேர் என்னக்கா? பேர் என்னம்மா? நாம சேர்ந்த கட்சி பேரு பாரதிய ஜனதா கட்சி. சொல்லுங்க பார்க்கலாம், சத்தமா சொல்லுங்க. அப்படி சொல்ல வரலைன்னா சுருக்கமா பிஜேபி சொல்லுங்க. பிஜேபி தான் நம்ம கட்சி பேரு. சரியா சொன்ன அக்காவுக்கு லட்டு பரிசு. கை தட்டுங்களா ஜோரா. சாப்பிடுங்க, அவங்களுக்கு யாரும் கொடுக்க வேண்டாம். சரி, ஆஹ் அதெல்லாம் கட்டித்தரேன் பாருங்க. அவங்க லட்டை விடவும் படித்துறை கட்டி தரேன்னு கேக்குறாங்க. நிச்சயமா கட்டித்தரலாம், பண்ணித்தரேன். இறங்கி குளிக்க துவைக்க எல்லாம் படித்துறை வேணும். நானே யோசிச்சேன் எப்படி இறங்குறாங்கன்னு. பூரா இடிஞ்சு போச்சு. சரி, நீங்க நூறு நாள் வேலை திட்டத்துல அதெல்லாம் செய்ய வேண்டியதானே? என்னப்பா படித்துறை கட்டக்கூடாதுன்னு இருக்க சட்டத்துல? ஏன் உங்க ஊருக்கு படித்துறை நீங்க கட்டலாம்ல? அதுக்கு வேணா நான் மெட்டீரியலா